என் மேலே சால்வை போட்டது அவருடைய தப்பு, அவருடைய சால்வையை பிடுங்கி கீழே போட்டது என்னோட தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காரு நடிகர் sivakumar. இது குறித்த ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு அஃபிஷியலாக. அதாவது சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருந்த sivakumar ரசிகர் ஒருவர் புகைப்படம் எடுக்க முயலும் போது அவருடைய ஃபோனை தட்டி விட்டு உடைச்சார். அப்போ அது மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்த sivakumar தன்னுடைய ரசிகர் ஒருவர் சால்வை பொறுத்த வந்த சால்வையை பிடுங்கி கீழே போட்டார். அந்த வீடியோ இப்போ பயங்கரமாக வைரலாகவே ஒரு மன்னிப்பு வீடியோவை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதாவது அவர் ஒரு தீவிரமான ரசிகர் தான், எனக்கு தெரிஞ்சவர் தான் அவர் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துகிற விதமாக அவரையும் அந்த வீடியோவில் பக்கத்துலேயே உட்கார வச்சு, எனக்கு சால்வை போட்டால் பிடிக்காதுன்னு தெரிஞ்சு அவர் சால்வை போட வந்தார், அதை பிடுங்கி கீழே போட்டது என்னோட தப்பு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு வீடியோவில் வெளியிட்டிருக்காரு. இருந்தாலும் ரசிகர்கள் பலரும் நீங்கள் என்ன தான் மன்னிப்பு கேட்டாலும் அப்போ செஞ்சது தப்பு தானே அப்படின்னு அவரை தான் திட்டிட்டு வராங்க. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.